மழை அளவை கணக்கிடல். பிரான்ஸ் நாட்டில் பெய்யும் மழையின் அளவு ஒவ்வொரு நகரத்திலும் வேறுபடும். இந்த படத்துல 13 நகரங்கள்ல மாதா மாதம் பெய்கிற மழையின் சராசரி அளவை கொடுத்திருக்காங்க. இந்த அளவை கால் சென்டிமீட்டருக்கு தகுந்தபடி சரிப்படுத்தி இருக்காங்க. அதிக மழை பெய்கிற முதல் நகரத்துக்கும் அடுத்த நிலையில இருக்கிற நகரத்துக்கும் வித்தியாசம் எவ்வளவு? அதைத்தான் நாம கண்டுபிடிக்க போறோம். முதல்ல நாம இதோ இங்க இருக்கிற இந்த கோட்டை புரிஞ்சுக்குவோம். இந்த புள்ளிகள் ஒவ்வொன்றுக்கும் என்ன அர்த்தம்னா, அது நகரங்களோட சராசரி மழை அளவு. உதாரணமாக இந்த ஒரு புள்ளி எதை குறிக்குதுன்னா, இந்த ஒரு நகரத்துல ஒவ்வொரு மாதமும் சராசரியா 6 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு. இந்த இரண்டு நகரங்களோட சராசரி மாத மழை அளவை பார்த்தா அது 8.75 சென்டிமீட்டர் அளவா இருந்திருக்கு. இந்த இரண்டு நகரங்களோட சராசரி மாத மழை அளவு 12.75 சென்டிமீட்டரா இருந்திருக்கு. ஆக மழை அளவை பார்க்கும்போது எத்தனை நகரங்கள் நமக்கு தேவையான சராசரியான மாத மழையை காட்டுது? இப்போ நமக்கு படம் புரிஞ்சிருச்சு. அடுத்து கேள்விக்கான விடையை பார்ப்போமா? கூடுதல் மழை நகரத்தின் மழை அளவு என்ன? அதைத்தான் பார்க்க போறோம். இதுதான் அதிக மழை பெய்யும் நகரம். இங்கு மட்டும்தான் அதிக அளவா 13.5 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு. இப்போ இத இங்க குறிச்சு வச்சுக்குவோம். 13.5 சென்டிமீட்டர். இரண்டாம் இடத்துல உள்ள நகரத்தை விட இந்த ஊர்ல எவ்வளவு அதிகமா மழை பெய்கிறது? இதுதான் இரண்டாம் இடத்துல இருக்கிற நகரம். இதோ இதுதான். இங்க 13.25 சென்டிமீட்டர் அளவுல மழை பெய்திருக்கு. ஆக இந்த இரண்டு நகரத்திற்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் 13.25ல இருந்து ஒரு படி மேல 13.5 சென்டிமீட்டர். கால் சென்டிமீட்டர் அதிகம், ஒரு படி கூடுதல். ஒரு சென்டிமீட்டருக்கு 4 படிகள் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அதனால ஒரு படிங்கிறது கால் சென்டிமீட்டர். இதை பார்த்தா நீங்க சொல்லிடலாம், இரண்டிற்கும் வேறுபாடு கால் சென்டிமீட்டர். ஒருவேளை இது பார்த்ததும் தெளிவா தெரியலன்னா இதுல இருக்கிற பெரிய எண்ணை எடுத்து அதிலிருந்து சிறிய எண்ணை கழிக்கலாம். அதாவது 13.5 இருந்து 13.25 கழிக்கலாம். இதுக்கு பல வழிமுறைகள் இருக்கு. முதல்ல 13ல இருந்து 13 கழிச்சிட்டு அப்புறம் அரையில இருந்து கால் பகுதியை கழிக்கலாம். அப்படி கழிக்கும் போது கிடைக்கிற விடை 1/4 சென்டிமீட்டர். இன்னொரு வழி என்னன்னா இந்த இரண்டையும் தகாபின்னமா மாத்துறது தான். 13.5 அப்படின்னா அதுக்கு தகு எண் 13 பெருக்கல் 2 26. அதோட 1 கூட்டணும். அதாவது 26 கூட்டல் 1 மொத்தம் 27. விடை 27 கீழ் 2. 4 பெருக்கல் 13 மொத்தம் 52 கூட்டல் 1 53. அதுல 53 கீழ் 4 கழித்தால் கிடைப்பது ஒரே விதமான பகுப்பு எண்கள். 4 என்பது 2இன் மடங்கு. ஆகவே இங்கே எண் தொகுப்பு மற்றும் பகுப்பு இரண்டையும் 2ஆல் பெருக்க வேண்டும். ஆக நம்மிடமுள்ள 54.25 இருந்து 53.25 கழித்தால் கிடைக்கும் தொகை 1. 1ஐ 4ஆல் வகுத்தால் கிடைக்கும் தொகை 1/4 சென்டிமீட்டர். இந்த கணக்கு சற்றே கடினமானதாக இருக்கக்கூடும். இதுபோன்று நமது வாழ்வுடன் தொடர்புடைய விஷயங்களை முன்வைத்து கணக்குகளை போட்டு பாருங்க. நாம அடுத்த காணொளியில சந்திக்கலாம்.